அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அலைவரிசை நண்பர்களுக்கு வணக்கம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இது தொல்காப்பியம் மூலமாக நமக்கு கிடைத்த செய்தி. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. சரி, ஏன் கடல் என்பது கடல் என்று அழைக்கப்படுகிறது? என்னைக்காவது நம்ம சிந்திச்சிருப்போமா? ஆனால் இப்போ நான் சொன்னதும் டக்குன்னு உங்களுக்கெல்லாம் வந்து அந்த சிந்தனை வந்திருக்கும், ஏன் அப்படிங்கிற சிந்தனை. யாரெல்லாம் உடனே கண்டுபிடிச்சிங்களோ அவங்க எல்லாருமே நான் இதை நீங்கள் சொன்னதும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறத கீழே கருத்தில் பதிவு போடுங்க. இந்த சிந்தனையை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டவங்களும் இன்றைக்கி நான் இதை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கீழே கருத்தில் பதிவு போடுங்க. இந்த கடல் என்ற சொல்லின் பொருளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அந்த சொல்லை வந்து தனித்தனியாக பிரித்து பார்ப்போம். கட கூட்டல் அல், கடல். கடனா தாண்டு, தூரப்போ, விடுத்து போ அப்படின்னு நம்ம பல பொருட்கள் எடுத்துக்கலாம். இந்த புவியின் மீது நீரால் சூழப்பட்ட மிக ஆழமான மற்றும் மிக நீண்ட நெடிய ஒரு பகுதியை நாம் வந்து கடல் அப்படின்னு குறிப்பிடுறோம். இந்த கட என்ற சொல்லை நாம் ஆய்வு செய்யும் பொழுது நமக்கு இன்னொரு செய்தியும் விளங்குது. என்னன்னா, தமிழன் மிக தொன்மையானவன். ஏன் எப்படிங்கிறத இப்போ பாருங்க. ஆதி மனிதனுக்கு நீந்த தெரியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் ஆறு, குளம், ஏரி போன்ற நீர்நிலைகளை நீந்தியோ அல்லது ஒரு மரக்கட்டைகளை பயன்படுத்தியோ கடக்க தெரிந்த ஆதி மனிதனுக்கு கடக்க இயலாத ஒரு பெரும் பகுதியாக இந்த கடல் இருந்ததினாலேயே அதற்கு கடல் என்று பெயர் சூட்டியுள்ளான். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். திருக்குறள் கடல் என்பதற்கான பொருளை எவ்வளோ அழகாக நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்கு பாருங்க. தமிழ் ஆழமான, அகண்டு விரிந்த இதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? தமிழின் தொன்மை இந்த கடல் என்ற சொல்லில் கூட இருக்குது. கடக்க இயலாத ஒரு பொருளை கண்டு ஆதி தமிழன் அதற்கு கடல் என்று பெயர் சூட்டியுள்ளான்.
ஏன்னா இப்போ நம்ம வந்து அறிவு வளர்ச்சியின் காரணமாக நிறைய பொருட்களை கண்டுபிடிச்சிட்டோம். அதை வச்சு நம்ம அந்த கடலை வந்து எளிமையாக கடந்துடுறோம். ஆனால் அவனுடைய காலத்தில் அவனால் கடக்க முடியாதிருந்த அந்த பொருளிற்கு தான் அவன் கடல் என்று பெயர் வைத்துள்ளான். இதுக்கு முந்தைய பகுதியில் நம்ம மண் கூட்டல் அல் மணல் அந்த சொல் விளக்கம் பார்த்தோம்ல, அதே போல் கட கூட்டல் அல் கடல். இவ்வாறு முன் தோன்றிய மூத்த மொழியான தொன்மை மொழியான நமது தமிழை காலம் காலமாக நமது முன்னோர்கள் கடத்தி வந்ததை நாமும் செய்வதுதான் நம் தமிழுக்கு நாம் செய்யும் தொண்டாகும். தமிழர்களே, இனியாவது நாம் விழித்து கொண்டு தமிழில் படிக்கவும் எழுதவும் பெயர் சூட்டவும் முதலில் தொடங்குவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க தமிழ்.